நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரூமில் ஒரு வாலுக்கு மட்டும் இந்த வந்து டிசைன் வந்து போட்டிருக்கோம். இந்த டிசைன் வந்து நான் எப்படி போட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா A to Z இந்த வீடியோவில் காட்டலான்னு இருக்கிறேன், சொல்லலான்னு இருக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya painting tutorial channel subscribe பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஒரு பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூவும் க்ரீனும் கலந்த மாதிரி ஒரு லைட் கலர் வந்து அப்ளை பண்ணிட்டோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நல்லா பிரைட்டாக வெளிச்சமாக இருக்குன்றதால லைட் கலர் போட்டிருக்கோம். ஒரே ஒரு வாலுக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா டிசைன் போடுறதுக்காகவும் அதே பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குன்றதுக்காகவும் ஒரு டார்க்கு பிளாக் கலந்த மாதிரி ஒரு பச்சை கலர் வந்து அடிச்சிருக்கும். சரி, இந்த டிசைன் வந்து நம்ம போட்டிருக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி வேறு லெவலில் உங்களுக்கு காட்ட போகிறோம். அது நான் காட்டுறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன பெயிண்ட் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏசியன் பெயிண்டில் ராயல் லக்ஸரி எமோஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூம் வந்து கலர் வந்து பண்ணியிருக்கோம். அந்த டார்க்கு பச்சை கலர் வந்து பார்த்தீங்கன்னா 7541 இந்த நம்பர் சொன்னால் உங்களுக்கு இந்த கலர் கிடைக்கும். இந்த பெயிண்ட்டோடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 781 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பெயிண்டோட ரேட் வந்து இந்த கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் கலர் இருக்கு இல்லையா, அந்த பெயிண்ட்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7554. இந்த நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த லைட் ப்ளூ க்ரீன் கலர் கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ராயலில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு மேலே தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராயல் பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 400 ml 500 ml வரைக்கும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணிலாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா அடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதிகமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு லேட் ஆகும், ஃபினிஷிங் வந்து வராது. நீங்கள் மீடியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அல்லது ஒரு 200 ml add பண்ணிங்கன்னா நல்லா வந்து ஃபினிஷிங் கொடுக்கலாம். இப்போ நான் யூஸ் பண்ணுற இந்த டென்சில் பாருங்கள், ராயல் பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னா wall fashion மினரட்ஸ் டென்சில் கிட் இந்த டிசைன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 525 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு 2 அடி அகலமுள்ள இந்த டென்சில் வந்து 2 இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு 2 அடி அந்த நிலத்தில் 2 இருக்குது. உங்களுக்கு எல்லா டென்சிலும் காட்டுறேன். அதே மாதிரி இதில் எப்படி நான் பயன்படுத்தி டிசைன் போடுறேன்னு சொல்லிட்டும் தொடர்ந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த டென்சிலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு 2 அடின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இமேஜோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக அளந்து அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் அடிச்சிடணும். அதாவது பார்த்தீங்கன்னா லைன் லைனாக கோடு அடிச்சுட்டு அடுத்தடுத்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்சிலை வச்சு வரைஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டு கரெக்டாக வரும், பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். அதுவே நீங்கள் அந்த மாதிரி பண்ணலைன்னா எங்கேயாவது சில தவறு பண்ணிட்டீங்கன்னா இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ஜாயிண்டாக ஒட்டிக்கும், சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் போகும். இல்லைன்னா ஒரு இமேஜ் இன்னொரு இமேஜ் மேலே உட்கார மாதிரிலாம் வந்துடும். நம்ம அதனால் நம்ம என்ன செய்யணும் பார்த்தோன்னா அந்த இமேஜோட சைஸை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அளவு எடுத்து நம்ம என்ன செய்யணும் பார்த்தோன்னா கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் பாக்ஸ் பாக்ஸாக வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் அடிச்சுட்டு அதுக்குள்ளே இந்த டென்சிலை வச்சு வரைஞ்சோம்னா பார்க்குறது நீட்டாக அழகாக இருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பாக்ஸ் எதுவும் அடிக்கலை, நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டென்சிலை வச்சு வரைஞ்சிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டென்சில் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வைக்கணும். அதாவது நம்ம ஒரு ரூமில் வந்து டைல்ஸ் ஓட்டுறதுக்கு வந்து ரெண்டு சைடு வந்து எப்படி இடம் இருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்ப்பல, அது மாதிரி இந்த இமேஜ் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வரையணும். இப்போ நான் வந்து பாருங்கள், டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா வரைகிறதுக்கு முன்னாடி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு இடைவெளி வந்து விட்டுட்டேன். அதேமாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு இடைவெளி வந்து விட்டுட்டேன். 3 இன்ச்சு இடைவெளி விட்டு தான் இந்த டென்சில் வச்சு நான் படம் வந்து இப்போ வரைஞ்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது பார்க்கறது நீட்டாக அழகாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது சில தவறுகள் பண்ணிட்டாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை சரி செய்கிறதுக்கு அந்த ஜாயிண்ட்டை சரியாக உட்கார வைக்கிறதுக்கு நம்மளுக்கு மேலேயும் சைட்லையும் இடைவெளி விடும்போது நம்ம அதை நேர்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதனால் வந்து பாருங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கேன். நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து போடுறதுக்கு முன்னாடி அது நல்லா ட்ரை ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென்சில் வந்து வரையணும். எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பக்கத்தில் ஒரு இமேஜ் வந்து வரையும் போது பார்த்தீங்கன்னா அந்த டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே போட்டிருக்கு இல்லையா, அந்த இமேஜ் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காரும். பாருங்கள், நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் பெயிண்டிங் பண்ணும்போது பக்கத்து மேலேயும் உட்காந்துருக்கு பாருங்கள் அந்த டென்சில் மேலேயும். நம்ம அது மாதிரி டென்சில் வந்து வைக்கும் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் ஏற்கனவே அடிச்சது ட்ரை ஆகலைன்னா இதில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். படம் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து சரியாக வராது, எல்லாமே கொலப்ஸ் ஆகிடும், பார்க்கறது நீட்டாக அழகாக இருக்காது. நம்ம அதனால் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம ஒரு டென்சில் போட்டோம் இல்லையா, அது வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்து போடணும். இந்த மாதிரி நம்ம டிசைன் போட்டு டென்சில் வந்து பார்த்தோன்னா அடிக்கடி வந்து துடைக்க தேவையில்லை. ஒரு டென்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இமேஜ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தொடச்சா போதுமானது. அதேமாதிரி நம்ம இந்த டென்சிலை வந்து நம்ம ட்ரை ஆக விட்டுட்டோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம ரோலர் ஓட்டும் போதில் கூடியே ஒட்டிக்கிட்டு வரும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதமாக இருக்கும் போதில் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இமேஜ் போட்டு அப்புறம் க்ளீனாக தொடச்சிட்டு மீண்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த டென்சில் வரைகிறதுக்கு ரோலர் யூஸ் பண்ணுறல, அந்த ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சி மாதிரி இருக்கிறதா இருக்கணும், அதாவது பஞ்சு மாதிரி இருக்கணும் ரோலரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து பக்கா வரும். நூல் மாதிரி இருக்கிறத யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அதிகமாக எடுத்துக்கிட்டு போகும். அது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் மேலே பெயிண்ட் வந்து ஓய்வு ஆரம்பிச்சிடும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டென்சிலில் உள்பக்கமாக பெயிண்ட் வந்து இறங்கிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப திக்காக வச்சு யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த பாஞ்சு மாதிரி இருக்கிற ரோலர் நம்ம பயன்படுத்தும் போது சில ஃபினிஷிங் நல்லா வரும். நூல் மாதிரி இருக்கிற ரோலர் பயன்படுத்தும் போதில் பெயிண்ட் வந்து பார்த்தோம்னா ஸ்ப்ரே ஆகும், தெறிக்கும். அதனால் நம்ம பாஞ்சு மாதிரி ரோலர் பயன்படுத்துறது சிறந்தது. பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணாமல் நல்லா கெட்டியாக வச்சு யூஸ் பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி வேலையில 2 பேர் இருந்தால் சிறந்ததாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டக்கு டக்குன்னு இமேஜ் போட்டே போயிட்டு இருக்கலாம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த டென்சிலை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டென்சில் இருக்கிறதால நம்ம ஒன்று பயன்படுத்திட்டு இன்னொன்று வந்து அவங்க கூட கொடுக்கும்போது க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு டென்சிலை நான் சொன்ன மாதிரி 5 முறை வந்து ஒரு 5 முறை ஒரு 4 முறை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இமேஜ் போடலாம். அதாவது நம்மளுக்கு வந்து இமேஜ் வந்து கரெக்டாக வந்து டென்சில் வந்து க்ளீனாக இருந்தால் நீங்கள் ஒரு 7-8 கூட நீங்கள் வந்து போடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டென்சிலையும் பயன்படுத்தி ஒரு 5-6 டிசைன் வந்து போட்டுட்டு தான் மறுபடியும் நான் க்ளீன் பண்ணவே கொடுப்பேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன் பாருங்கள்.
அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டென்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இமேஜில் வந்து எங்கே ஜாயின் பண்ணு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜாயின் பண்ணணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோடு மட்டும் தான் தெரியும். அதுவே நம்ம இதுக்கு பக்கத்தில் வந்து இந்த டென்சில் வச்சு வரையும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சு வரையும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வரைஞ்ச டென்சிலோட டிசைனு, இதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வச்சு வந்த டிசைனு. பாருங்கள், இந்த இடத்துல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு பாருங்கள். நான் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டென்சில் வந்து இறக்கி வச்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இந்த அடி பாட்டமில் எப்படி ஜாயின் பண்ணு பார்த்தீங்கன்னா இந்த அடி பாட்டமில் பாருங்கள், இந்த பட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள். அதேமாதிரி நம்ம இதை கீழே வைக்கும் போதில் அதே மாதிரி பட்டன் மாதிரி இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கூட ஒட்டின மாதிரி வைக்கணும். அதாவது சைட்லேயும் சரி அடி பாட்டம்லேயும் சரி நம்ம ஒவ்வொரு இமேஜையும் வந்து அந்த டென்சில் வச்சு வரையும் போதில் ஒட்டின மாதிரி வைக்கணும். ரொம்பமா ஏற்றியும் வைக்கக்கூடாது, ஒட்டாமலும் வைக்கக்கூடாது. நம்ம அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே லாஸ்ட் வரைக்கும் வச்சா தான் நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம எங்கேயாவது சில இடத்துல கொலப்ஸ் பண்ணிட்டோம்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் ஒரு இமேஜ் மேலே இன்னொரு இமேஜ் உட்கார்ற மாதிரி வந்துடும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் வந்து இது மாதிரி ஜாயிண்டாக இல்லாமல் ஒரு செயின் மாதிரி இல்லாமல் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். நண்பர்களே, இந்த டென்சில் போட்டதை பற்றியும் அதேமாதிரி டென்சில் வந்து எந்த பிராண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம், என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணிக்கிறோம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான தகவலாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.